காட்சி, ஐந்து செயலிகள் இடையே நடக்கும் ஒரு விவாதம். என்னதான் பெருமை பேசுறாங்கன்னு வாங்க பார்க்கலாம்.
நான் தான் ஃபேஸ்புக். நிறைய பேருக்கு இங்க என்ன தெரியும். ஆனா தெரியாதவங்களுக்கு சீக்கிரமாவே தெரிய வரும். நான் ஒரு கருவின்ட்டு நினைச்சீங்களா? நான் உங்களை ஆட்டி படைக்கிற கடவுள் தான் நான். I'm the queen of social media.
நான் தான் வாட்ஸ்அப். நான் ஒரு சேட்டிங் ஆப். உலகமே நான் இல்லாம இல்ல. இன்ஃபர்மேஷன் இருந்து இன்விடேஷன் வரை என் மூலமா தான் அனுப்புறீங்க. உங்களை ஒருத்தரை ஒருத்தர் நேர்ல சந்திக்க விடாம பண்ணி இருக்கேன். நான் இன்னைக்கு ஒரு கண்டென்ட் அனுப்புவேன். அதையே வேற மாதிரி நாளைக்கு அனுப்பி கன்ஃபியூஸ் பண்றதுல நான் எக்ஸ்பர்ட். சில அரசியல்வாதிகளே என்னை வச்சுதான் சோஷியல் மீடியால கண்டென்ட் கொடுக்குறாங்க. ஹ ஹ ஹ.
நான் கூகுள், எல்லாமே தெரியும். இன்டர்நெட் எங்கெல்லாம் இருக்கோ நான் அங்கே இருப்பேன். கீழடி அகழ்வாராய்ச்சியில் இருந்து த்ரிஷாவோட நாய்க்குட்டி பெயர் வரைக்கும் எனக்கு எல்லாமே தெரியும். இன்டர்நெட் உலகத்தோட ராஜா தான் நான்.
Key key key. இந்த கிளிய ட்விட்டர்னு சொல்லுவாங்க. எனக்கு இப்ப புதுசா எக்ஸ் தருன்னு பேர் வச்சிருக்காங்க. என்ன சொல்லுவாங்க? X X. Sathyaraj தவிடு தவிடுன்னு சொன்னாதான் சிரிப்பீங்களா? நான் சொன்னா சிரிக்க மாட்டீங்களா? அரசியல்வாதி, அதிகாரி, பத்திரிகையாளர், போராளி, மீம் கிரியேட்டர், இவங்க எல்லாம் நான் இல்லாம இல்ல. என்னைய காமெடி பீஸ்னு நினைச்சிடாதீங்க. நவீன குழாயடி சண்டை இங்க தினமும் நடக்கும். நான் ஒரு ரத்த பூமி.
நான் தான் ஸ்னாப்சாட். நீங்களாம் 80s 90s kids. அப்போ உங்களுக்குலாம் என்னை பத்தி அவ்வளோ பெருசா தெரியாது. ஆனா ஜென்சி கிட்ஸ் நான் இல்லாம அவங்க பொழுதே விடியாது. ஓடி ஆடி விளையாடாம ஒரே இடத்துல உங்க குழந்தைகளை உட்கார வச்ச பெருமை எனக்கு மட்டும்தான். உங்க குழந்தைகளை ஆட்டி படைக்கிற குட்டி ராணி நான்.
இங்க யாரு ரொம்ப சிறந்த ஆப்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். இங்க யாரு நடந்து வராரு?
என் பேரு கோமாளி. 25 வருஷமா நான் தூங்கிட்டேன். அவசரமா ஒரு கால் பண்ணணும். இங்க எங்க STD phone booth இருக்கு? கொஞ்சம் யாராவது சொல்லுங்களேன்.
என்ன, 25 வருஷமா? STD phone புக்கெல்லாம் தூக்கி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இப்ப STD, ISD எல்லாமே நான் தான்.
அப்படியா? சரி, தபால் நிலையமாவது கொஞ்சம் எங்க இருக்குன்னு சொல்றீங்களா? டெலிகிராமாவது அனுப்புறேன்.
டெலிகிராமா? அதெல்லாம் போய் ரொம்ப நாள் ஆச்சு. டெலிகிராம் விட செய்தியை வேகமாக பரப்புவது நான் தான்.
அட தர்மேந்திரா, சண்டை போட்டுக்காதீங்கப்பா. இந்த வருடத்தோட மிகவும் பயன்படுத்திய ஆப் யாருன்னு தெரியுமா? தெரிஞ்சுக்கோங்க. நம்ம தமிழ் பள்ளியால தயாரிக்கப்பட்ட ரீட் தமிழ் ஆப் தான்.
நம்ம பசங்க வெளி உலகத்துல என்ன நடக்குதுன்னே தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் அந்த போனை பார்த்து தான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த போனுக்கு அடிமை ஆயிட்டாங்க.
முதல்லலாம் என் பையன் எல்லா வகுப்புலயும் ஏ கிரேடு தான் வாங்குவான். ரொம்ப நாளா ஃபோன் வேணும் ஃபோன் வேணும்னு கேட்டுட்டு இருந்தான். சரின்னு ஒரு நாள் வாங்கி தந்தேன். ஆனா அது மிகப்பெரிய தப்பா போயிடுச்சு. இப்ப எல்லா வகுப்புலயும் டி கிரேட் தான் வாங்குறான். அதே கஷ்டப்பட்டு தான் வாங்குறான். இப்படி இஷ்டப்பட்டு படிக்கிற பையன் இப்ப கஷ்டப்பட்டு படிக்கிறான். இந்த போன்னால நம்ம வீட்டுல எப்போதுமே சண்டை, ஒரு நிம்மதியே இல்ல.
அது மட்டுமா, நைட் போன்ல விளையாண்டிக்கிட்டு ரொம்ப லேட்டா தூங்குறாங்க. இதனால அவங்களோட உடல் நலம் பாதிக்குது. சரியாவும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஒரு கேள்வி கேட்டா சரியா பதில் கூட தர மாட்டேங்கிறாங்க.
என் பையன் வீடியோ கேம்ஸ் ஆடி ஆடி நைட்டு தூங்கும் போதெல்லாம் இதை குத்து அதை வெட்டுன்னு சொல்லிட்டே இருக்கான். இதை நிஜத்துல சொல்றானா இல்ல கனவுல பேசுறானான்னு கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது. அவ்வளோ பாதிக்குது இந்த வீடியோ கேம்ஸ் இந்த பசங்களை.
நம்ம காலத்துலலாம் வெளியில போய் ஓடி ஆடி விளையாடுவோங்க. ஆனா அந்த பழக்கம் இப்ப இல்லவே இல்லை. இவங்கெல்லாம் இயற்கையை விட்டு தூரமா போறதை பார்த்தா கஷ்டமா தான் இருக்கு.
நம்ம காலத்துல அடிக்கடி இரவுல கூட குடும்பத்தோட உட்கார்ந்து வெளியில நிலா சோறெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதெல்லாம் அந்த பசங்களுக்கு என்னன்னு கூட இப்பெல்லாம் தெரியறது இல்ல.
முன்னாடிலாம் என் பசங்க வீக்கெண்டு ஷாப்பிங்னாலே ஓடி ஆடி வருவாங்க. ஆனா இப்ப வீக்கெண்டு ஷாப்பிங்னாலே அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. அது மட்டுமா, வீட்டுக்கு யாராவது உறவினர்கள் வந்தா எப்பயும் உக்காந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இப்ப ஹாய் பாய் சொல்லிட்டு போயிடுறாங்க. இதுக்கு முழு காரணமே அந்த செல்போன் தான்.
இதுக்கெல்லாம் பசங்களை மட்டுமே குறை சொல்லக்கூடாதுங்க. பசங்க வெளில போய் விளையாடுறது இல்லை அப்படின்னு குறை சொல்ற நம்ம எவ்வளவு நேரம் வெளில போய் பசங்களோட விளையாடுறோம், சீரியல்லே மூழ்கி இருக்கிறோம். அவங்களோட பேசுறது கூட நம்மளுக்கு நேரம் இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி இந்த சமுதாயத்தை எதிர்கொள்வாங்க? பெற்றோர்களான நமக்கும் இதுல நிறைய பொறுப்பு இருக்கு.
என் பொண்ணு செல்வி இங்க வந்தாளா? யாராவது பாத்தீங்களா?
என்னது, செல்விய காணோமா?
ஐயோ, ரொம்ப பயமா இருக்குது. ஏதாவது பண்ணுங்க. எங்க போனாலும் தெரியல.
Sorry, I don't understand.
உங்க பொண்ணு உங்ககிட்ட திரும்பி வரமாட்டா. அப்படி அவ வரணும்னா நீங்க 1 மில்லியன் பணம் தரணும்.
இதுக்குதான் அடிச்சுக்கிட்டோம் லைவ் லொகேஷன் ஷேர் பண்ண வேணான்னு சொன்னா கேக்குறாங்களா?
தெரியாத நபர்கள் செய்யற சூழ்ச்சியால நம்ம பசங்களும் விளையாட்டுத்தனமா ஏமாந்துறாங்க. இந்த மாதிரி பல விபரீதங்கள் தினம் தினம் நடந்து கொண்டே இருக்குதுங்க.
செல்விய இன்ஸ்பெக்டர் விதர்ஷனா பார்த்ததுனால காப்பாத்திட்டாங்க. பாருங்க, அவ எவ்வளவு பயந்து போயிருக்கா. நீங்க முதல்ல அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் சமாதானப்படுத்துங்க.
அப்பாடா, இப்பதான் எனக்கு மனசு சந்தோஷமா இருக்கு. ரொம்ப தேங்க்யூங்க.
நல்லது. இனிமேலாவது உங்க பசங்க எங்க இருக்காங்க செக் பண்ணுங்க.
அப்போனா நாங்களாம் செல்போனே யூஸ் பண்ண கூடாதா?
உலகத்துல எல்லாரும் தான் செல்போனை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா செல்போன் தான் நம்மள நம்ம பெற்றோர்கள், உறவினர்கள், அப்புறம் தாத்தா பாட்டிக்கெல்லாம் பேச உதவுது. அப்புறம் ஸ்கூலுக்கு ஹோம்ஒர்க்குக்கு உதவுது. அதனால செல்போன் கெட்டதுன்னு சொல்லல. ஆனா அளவுக்கு மேல எதுனாலும் ஆபத்து தான்.
அளவை மீறினால் எதுவும் நஞ்சுதான். அதனால் செல்போனை பயன்படுத்தலாம். அதற்காக ஒரு கால வரையறை வைத்துக் கொள்ளுங்கள்.
நம்மளால உருவாக்கப்பட்ட இந்த கைபேசியை நம்மளே ஆட்டி படைக்க கூடாது. இதுதான் நமக்கு நாமே இந்த நாடகத்தின் மூலம் கூறிக்கொள்ளும் அறிவுரை.
இந்த நாடகத்தை பார்த்ததுக்கு எங்களை உற்சாகப்படுத்திய அனைவருக்கும் நன்றி.
அப்துல் கலாம் கண்ட கனவு பலிக்கணும். வருங்காலத்திலே கண்மணிகள் உங்க வாழ்க்கை ஜெயிக்கணும். அப்துல் கலாம் கண்ட கனவு பலிக்கணும். வருங்காலத்திலே கண்மணிகள் உங்க வாழ்க்கை ஜெயிக்கணும்.